இந்த பாரம்பரியமான ஒரு கலையை வந்து நம்ம எல்லாருமே வந்து பண்ணணும், பண்ணிக்கணும். வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ், சிங்கப்பூர் அந்த மாதிரி நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இது குறைஞ்சபட்சம் ஒரு மனிதன் வந்து தானாவே போயிட்டு எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு உடம்புக்கு வரத்துக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அந்த ரெஃப்ளெக்ஸாலஜி சென்டருக்கு போயிட்டு ரெண்டு வாட்டி வந்து மாசத்துல ரெண்டு நாள் வந்து இதை வந்து எடுத்துப்பாங்க. இது எடுத்துக்கிறதுக்குனால என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம உடம்புல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும். அதுக்கப்புறம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். கழிவுகள் வெளியில போயிடுச்சு அப்படின்னாவே ரத்த நாணங்கள்ல இருக்கிற கழிவுகள் முதற்கொண்டு எல்லாம் வெளியில போயிடும். அப்போ நம்ம உடம்புக்கு இயற்கையாவே வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிடும். அப்போ என்னன்னா டாக்ஸின்ஸ் வந்து உடம்புல தங்காது. அதனால நச்சுப் பொருட்கள் தங்காத பட்சத்துல வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு புதிய புத்துணர்ச்சி கிடைக்கும். அதனால நமக்கு வந்து ஈவன் நம்ம வந்து ஒரு ஒரு ஜுரம் வருது, இல்லை நமக்கு சளி பிடிக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வராம பாதுகாத்துக்கிறது இந்த ரெஃப்ளெக்ஸாலஜி வந்து பெரும் உதவி பண்ணுது. நின்றுகிட்டே இருக்கிறவங்க நின்றுகிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பொதுவாக பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா கணுக்காலில் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து மருத்து போன மாதிரி ஒரு தோல் எல்லாம் மருத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வந்து அவங்க வந்து இந்த ரெஃப்ளெக்ஸாலஜியை வந்து கொஞ்சம் மாசத்துல ஒரு தடவையாவது வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ரத்த ஓட்டங்கள் வந்து சீராகும். இப்போ இந்த பகுதியை நம்ம சொல்றோம், இந்த காலில் உள்ள இந்த பகுதியை அழுத்தி காட்டுறோம். இது வந்து நம்மளுக்கு வந்து கண்ணோட பகுதி. இந்த பகுதியை நிறைய நம்ம சரியான முறையில சரியான முறையில ஆக்டிவேட் பண்றதுனால நம்ம கண் பார்வை நல்லா தெரியும். இந்த பகுதியை ஆக்டிவேட் பண்றதுனால நம்மளோட காது நல்லா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ குறிப்பா நான் நின்றுகிட்டே இருந்து நின்றுகிட்டே இருந்து ஆஹ் இந்த மாதிரி வந்து கஷ்டத்துல வந்து வேலை செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே ரெஃப்ளெக்ஸாலஜி ஒரு நல்ல விஷயமா இருக்கும். வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
இப்போ அஞ்சு விரல் இருக்குல்லண்ணா, அஞ்சு விரல் எந்தெந்த விரலோட என்னென்ன விஷயங்கள் கனெக்டிங்?
ஆமா, நம்ம உச்சந்தலையில உள்ள உள்ள உச்சந்தலையில உள்ள நரம்புகள் எல்லாமே வந்து நம்ம கட்டவரல்ல வந்து பின்னி பிணைஞ்சிருக்கு. குறிப்பா இதெல்லாம் பாத்தீங்கன்னா சைனசைட்டிஸ்னு ஒரு பிரச்சனை இருந்துக்குல, இந்த உச்சந்தலையில இந்த இடத்துல வந்து நம்ம உச்சியோட இந்த கட்டவிரல உச்சியை வந்து இதை வந்து அமுக்கும் போது சைனசைட்டிஸ்ன்ற பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்குது. அது மட்டும் இல்ல, மூளையோட எல்லா பக்க பகுதியும் மூளையோட நரம்புகள் எல்லாமே இந்த பகுதியில வந்து கனெக்ட் ஆயிருக்கு. இந்த இடத்துல நமக்கு ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த மூளையோட நரம்புகள் எல்லாமே ஆக்டிவேட் ஆகப்படுகிறது. அதனால நமக்கு ரொம்ப ஒரு அற்புதமான தூக்கமும் ஸ்ட்ரெஸ் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குது. எல்லாத்துக்கும் மேல இந்த இந்த பகுதியை நம்ம அப்படியே தொடர்ச்சியா கொண்டு வந்து இந்த பகுதியை நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம கழுத்து சம்பந்தப்பட்டமான சம்பந்தப்பட்ட வலிகள் எல்லாம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. நிறைய பேருக்கு கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியலன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கும் போதும் இதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணும் போதும் நிறைய விதமான கழுத்து கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்குது.
அது பக்கத்து விரல்.
இந்த விரல் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரு நம்ம கடவுள் நம்மளை படைக்கும் படைக்கும் போது ஒரு அற்புதமான படைப்பாற்றலோடு படைச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் வந்து ஒரு அஞ்சு விரல் கையிலையும் சரி கால்லையும் சரி கொடுத்துருக்காரு. அதற்குண்டான நரம்புகளையும் இதை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு பகுதி இந்த ரெண்டு விரல்களும் நம்மளோட கை கை பகுதிகளுக்கு உண்டான நரம்பு பகுதிகள் இதுல வந்து கனெக்ட் ஆயிருக்கு. இந்த ரெண்டு விரலும் வந்து நம்மளோட கால் பகுதி வந்து கனெக்ட் ஆயிருக்கு. இந்த நடுப்பகுதி நம்ம உடம்புல இருக்கிற ஆனஸ், மலவாயு, அடிவயிறு சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது ஈவன் நம்ம பைல்ஸ் சம்பந்தமான பிரச்சனை கூட இதுல தீர்வு கிடைக்குது. ஒரு அற்புதமான ஒரு சுகம் நமக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்குது. கை கால் வலி, மூட்டு வலின்னு நிறைய பேர் பிரச்சனைக்கு வருவாங்க. அப்ப இந்த மூட்டு வலிக்கு வந்து நமக்கு வந்து இந்த பகுதியை இந்த கையில கட் இந்த காலில் உள்ள இந்த ரெண்டு விரல்களிலுமே சரியான முறையில ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல வந்து யாரெல்லாம் வந்து இதை வந்து எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு மூட்டு வலிக்கு வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்குது இந்த ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜில. இந்த ட்ரெடிஷ்னலா பண்றவங்களா இருக்கணும். அவங்களுக்கு தான் நரம்புகள் சம்பந்தமான எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்து அது எந்த நரம்பு பின்னப்பட்டிருக்கு, எந்த நரம்புல முடிச்சு இருக்குன்னு பார்த்து அது சரியான முறையில கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ நீங்க பண்ணாதான் கரெக்டா இருக்குமா, இல்ல செல்ஃபா பண்ணா கரெக்டா இருக்குமா?
இப்ப குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ரெஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் பண்ணும்போது தான் அது சாதாரணமா இதை நாங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட முறை நாங்கெல்லாம் படிச்சு இதை முடிச்சுன்னா எங்க இருக்குன்றத ஆராய்ச்சி பண்ணி அந்த முடிச்சு எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம கொடுப்பா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சொந்தமா பண்ணும்போது காலுக்கு ஒரு தடவல் முறை மசாஜ் மாதிரி கொடுத்து அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் இருக்குது. இப்போ ஒரு ஆழ்ந்த ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல ஒரு நல்லா படிச்சு இது சம்பந்தமா தெரிஞ்சவங்களால மட்டும்தான் அந்த முடிச்சை வந்து அழுக்க முடியும். ஒரு ஒரு முக்கியமான குறிப்பு ஒண்ணு சொல்லணும்னா, கிட்னில உள்ள கல்லு அதை வந்து நம்ம இந்த ரெஃப்ளெக்ஸாலஜில இந்த கட்டையை கொண்டு உடைச்சி அந்த நம்ம நம்ம கிட்னி உங்க யாருக்கெல்லாம் கிட்னி பாதி கிட்னில கல்லு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியை வந்து நம்ம வந்து உடைச்சி இதை வந்து நம்ம சரி பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
இப்போ உங்களுடைய ரிஃப்ராலஜி இது வந்து எந்த இடத்துல இருக்கு?
இது வந்து சென்னை முகப்பேர்ல செவன் ஹெச் பஸ் ஸ்டாண்ட், அதாவது mogappair கிழக்கு செவன் ஹெச் பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் எதிர்த்து எதிர்ப்புறத்தில் இருக்குது. ஏ டு பி, அதுக்கப்புறம் நான் நம்மளோட நீலகிரி சூப்பர் மார்க்கெட்டுக்கு நேர் எதிர்த்த மாதிரியும் இருக்கு.